செய்திகள் தொடர்கின்றன. இளைய தலைமுறையினரிடம் அரசியல் விழிப்புணர்வு இருக்கிறதா, இல்லையெனில் அதன் காரணம் என்ன என்பது குறித்து கடலூர் மாவட்ட பொதுமக்கள் தெரிவித்த கருத்துக்களை மக்கள் பார்வை பகுதியில் பார்க்கலாம்.
எனக்கு இந்த தலைவரை பிடித்திருக்கிறது, நான் அவர் பின்னால் செல்கிறேன். எனக்கு இந்த சின்னத்தை பிடித்திருக்கிறது, நான் அவர் பின்னால் செல்கிறேன் என்று செல்லுகின்ற கடந்த அரசியல் வரலாற்றில் தற்போதைக்கு தனிநபர் வழிபாட்டின் கீழ் ஒரு சினிமா நடிகர்களின் பின்னால் திரளுகின்ற பல லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு என்ன போதிய அரசியல் விழிப்புணர்வு இருக்கிறது என்று பார்த்தால் ஒரு அரசியல் விழிப்புணர்வுமே அவர்களிடம் இல்லை. அவர்கள் ஒரு தனிநபர் வழிபாட்டின் ஒரு குடையின் கீழ் திரண்ட ஒரு கூட்டமாகத்தான் இருக்கிறார்கள். அவர்களை அரசியல் மயப்படுத்த வேண்டியது, அரசியலில் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டியது, பயிற்சி வகுப்புகள் நடத்த வேண்டியது அந்த தனி மனித தலைவர்களுடைய கடமை. ஆனால் அவர்கள் அதை செய்வதில்லை. இன்றைக்கு நாளேடுகளை படிக்காத இளம் தலைமுறையினர் தான் அதிகமாக இருக்கிறார்கள். நீங்கள் ஒரு பொது அறிவு, அரசியல் விழிப்புணர்வு, பார்வை வேண்டும் என்று சொன்னால் தினசரி நாளேடுகளை படிக்காமல் எந்த ஒரு விழிப்புணர்வையும் இந்த இளைய தலைமுறையினர் அடைந்துவிட முடியாது. அவர் எவ்வளவு கல்வி கற்ற மெத்த படித்த மேதாவியானாலும் அரசியல் விழிப்புணர்வு என்பது தற்காலத்தில் இந்த தலைமுறைக்கு, இந்த நாட்டுக்கு தேவையான ஒரு கருத்து, தலைப்பு. ஆனால் அது சமூகத்தில் நிலவுகிறதா என்று சொன்னால் இல்லை என்பது ஒரு வேதனைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது.